மாசில்லா தேவபுத்திரன் மானிடனானார் ஜெய ஜெய. மாசில்லா தேவபுத்திரன் மானிடனானாரே ஜெய ஜெய.
தோறும் கர்த்தருடைய வார்த்தை கேட்க வந்த உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்குரிய தியானம் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். என் ஆவி என் இரட்சகராகிய தேவனிலே களி கூறுவது களி கூறுகிறது என்று மரியாள் கூறுகின்றாள். மரியாள் இப்படி கூற காரணம் என்ன? உடைந்து போன நிலையிலே, நொறுங்கி போன நிலையிலேயும், கீழே தள்ளப்பட்டவராகவும் ஒதுக்கப்பட்டவர்களாகவும் வெறுக்கப்பட்டவர்களாகவும் இருந்தால், அதிலிருந்து என் இரட்சகர் என்னை தூக்கி எடுத்தபடியினாலே என் ஆவி என் இரட்சகராகிய தேவனிலே களி கூறுகிறது என்று சொல்லுகிறாள். ரட்சிப்பு என்றால் என்ன? இரட்சகரால் என்ன செய்ய முடியும்? இரட்சகரால் பாவம் சாபம் என்னும் சேற்றிலிருந்து நம்மை தூக்கி எடுத்து நம்மை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். இதை தான் நாம் ரட்சிப்பு என்று சொல்லுகின்றோம். திருமணமாகாத ஒரு கன்னி பெண் கர்ப்பமானால் ஊரும் உலகமும் என்ன சொல்லும்? சமூகம் அவளை எப்படி இழிவாக பேசும்? ஆனால் மரியாளோ, இதோ இது முதல் எல்லா சந்ததியும் என்னை பாக்கியவதி என்று சொல்லுவார்கள் என்று சொல்லுகிறாளே. அன்றைய சந்ததி மட்டுமல்ல, இரண்டாயிரம் வருஷம் கழிந்தும் இன்னும் எத்தனை லட்சம் ஆண்டுகள் கடந்தாலும் மரியாளை பாக்கியவதி என்றுதான் உலகம் அழைக்கும். நமது ஆண்டவரின் தாயார் அவர்கள் ஒரு சாதாரண கிராமத்து பெண்ணை தேர்ந்தெடுத்து பெரிய பாக்கியத்தையும் மரியாதையையும் தேவன் தந்திருக்கின்றார். மரியாள் சொன்னது மிக சரியே. தேவன் உங்களது வாழ்க்கையும் பாக்கியவான் பாக்கியவதி என்று பல தலைமுறைகள் வாழ்த்தும் வண்ணம் தலைத்தோங்க செய்வதில் வல்லவராயிருக்கிறார். நீங்கள் இந்த உலகத்தில் பாக்கியவான்கள் என்றே அழைக்கப்படுவீர்கள். சிலர் சரீர பிரகாரமான தகப்பன்மார்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு பல நன்மைகளை செய்ய விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களால் செய்து தர முடிவதில்லை. ஆனால் இந்த பரலோக தகப்பனோ செய்ய விரும்புகிறவர் மட்டுமல்ல, செய்ய வல்லவராயும் இருக்கிறார். இப்படிப்பட்ட பரலோக தகப்பனை உலகில் அநேக மக்கள் அறியாமல் இருக்கின்றார்கள். ஆனால் நாமும் அறிந்திருக்கிறபடியினாலே பாக்கியவான்களாய் இருக்கின்றோம். பரலோக தகப்பனை பற்றி அறிந்து கொள்ளாதவர்களிடம் இவரை பற்றி அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமையாய் இருக்கின்றது. இந்த பரலோக தகப்பன் மிக மிக நல்லவர். உங்களை நேசிக்கிறவர், உங்களை விசாரிக்கிறவர், உங்கள் நல்வாழ்வில் அக்கறை எடுத்து கொள்ளுகிறவர். உங்களுக்காக தன்னிடம் இருப்பதிலே மிக சிறந்ததான தமது குமாரனையே ஈந்து விட்டார். இனிமேல் அவரே நினைத்தாலும் கூட இதை விட சிறந்ததை உங்களுக்கு தர முடியாது. இந்த அன்பை தெரிவிப்பதுதான் இந்த கிறிஸ்மஸ் பண்டிகை காலங்களிலே ஒரு நற்செய்தியாக இருக்கிறது. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாக. நாளை தினத்திலே செய்தியை கேட்போமாக.